இந்த அடுத்த கட்ட நடவடிக்கைகள் வந்து எங்களோட பொறுமை இழந்து நாங்கள் வேறு வேறு வடிவங்களில் போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டியிருக்கும்.
அது எங்களுடைய கல்வியினுடைய பின்னடைவு, கல்வியினுடைய கல்வியை இந்த அரசாங்கம் சீரழிக்கின்றது. ரணில் வரும்போது இங்கு ஆணித்தரமான போராட்டம் இடம்பெறும்.
அரசாங்கத்தின் நோக்கம் வந்து பட்டதாரிகளை உருவாக்குவதாக இருந்தால் அதற்குரிய வேலை வாய்ப்பையும் அவர்கள் உருவாக்கி தர வேண்டும்.
பல்கலைக்கழக பட்டத்தை பாடையில் கட்டி வேலையில்லா பட்டதாரிகள் யாழ்ப்பாணத்தில் இன்று காலை கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்தனர். வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் யாழ் மாவட்ட செயலகத்திற்கு முன்னால் இன்று காலை போராட்டம் மேற்கொள்ளப்பட்டது. போராட்டத்தில் கலந்து கொண்டோர் பட்டம் வீட்டில் பட்டதாரிகள் நடுரோட்டில், ஒரே ஒரு பரீட்சையில் பறந்து போனது பல பரீட்சை எழுதி பெற்ற பட்டம், வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும், எமக்கான வாழ்க்கையை நாம் எப்போது வாழ்வது, படிப்பிற்கும் போராட்டம் வேலைக்கும் போராடுவதா, படித்ததற்கு கூலி தொழிலா கடைசி வரைக்கும், படித்தவர்கள் இந்த நாட்டின் சாபக்கேடுகளா, பல வருட கனவு வெறும் கனவாகவே போய்விடுமா, படித்தும் பரதேசிகளாக திரிவதா என கோஷங்கள் எழுப்பப்பட்டதுடன் அனைத்து பட்டதாரிகளுக்கும் பாரபட்சமின்றி வேலை வாய்ப்பை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மேலும் தமது கோரிக்கைகளை அரசாங்கம் விரைந்து நிறைவேற்ற வேண்டும் என்றும் இல்லையேல் தொடர்ந்து தாம் பாரிய போராட்டங்களை நடாத்த உள்ளதாகவும் தெரிவித்தனர்.
2020 இப்போ வரையுமே பட்டம் பெற்று பல்கலைக்கழகங்களில் வெளியேறின மாணவர்களுக்கு இன்னுமே வேலைவாய்ப்புகள் வந்து அரசு துறையில் வழங்கப்படவில்லை. அவர்கள் கல்வி காலங்களிலும் வந்து சரியாக கஷ்டப்பட்டு தங்களுடைய கல்வியை நிறைவு செய்தும் இன்னுமே பட்டதாரிகளுக்கு வேலைவாய்ப்பு இல்லாமல் நாங்கள் இந்த இடத்துல ஒன்று கூட சூழ்நிலை தான் தொடர்ந்து எங்களை பட்டதாரிகளுக்கு இருக்குதுன்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு பல்கலைக்கழக படிப்புக்கு பின்னால் என்ன செய்யறன்ற ஒரு கேள்விக்குறி இருக்குது. நாங்கள் வீட்டில் இருந்து கொண்டு எங்களோட அன்றாட தேவைகளுக்காக இன்னுமே நாங்கள் பெற்றோண்ட கைகளையோ இல்லை எங்களோட சார்ந்தவர்கள கைகளை எதிர்பார்த்து இல்லாமல் தனிச்சையாக எங்களுக்கு கிடைக்கிற அறிவை வச்சுக்கொண்டு நாங்கள் வேலைவாய்ப்பை பெற்றுக்கொள்கிறோம் தான் இன்றைக்கு இதில் ஒரு கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறோம். குறிப்பாக 4000க்கும் மேற்பட்ட பட்டதாரிகள் வந்து இன்னுமே வேலைவாய்ப்பு இல்லாமல் இந்த வேலையில்லா பட்டதாரிகளாக இருக்கிறோம். இவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வை வந்து அரசாங்கம் கொடுக்க வேணும். இந்த ஜனாதிபதி இப்போ இருக்கிற காலத்திலேயே எங்களுக்கு இதுக்குரிய நல்ல தீர்வை தரணும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்வதோடு குறிப்பாக வந்து விசேட தேவைக்குட்பட்ட பட்டதாரிகளாக இருந்தாலும் 30 பேர் இந்த பட்டதாரிகள் வேலையில்லா பட்டதாரிகள் இருக்கிறோம். இவன் வாழ்க்கை நிலைமைகளையும் கருத்தில் கொண்டு அரசாங்கம் வந்து சரியான தீர்வை இல்லை இந்த துறை சார்ந்து இருக்கின்ற அதிகாரிகள் வந்து இவர்களுக்கான சரியான முடிவு எடுத்து கொடுக்கணும். தொடர்ச்சியாக நாங்கள் போராட்டங்களில் ஈடுபட்டால் தான் எங்களுக்கு வேலை கிடைக்கும்னு சொன்னால் அப்படியான உயர்கல்வி படிப்பை அரசாங்கம் நிப்பாட்டலாம். எங்களுக்கு பாடசாலை கல்வியோட முடிச்சு கொண்டு வேலையை பார்க்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து கல்வி திட்டத்தில் மாற்றத்தை கொண்டு வந்து ஏற்படுத்தலாம். அப்படி இல்லாமல் நாங்கள் காலம் எங்களுக்கு முதல்ல இந்த அணிய நேரம் கூட போராட்டத்தில் ஈடுபட்டு தான் வேலைகளை பெற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருந்தோம்னு இதே கச்சேரி முன்னுக்கு தான் அவையும் இருந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவை. இப்போ நாங்கள் அரசாங்கத்தை தெரிவு செய்கிறோம். அரசாங்கம் எங்களுக்கு மறுபடியும் போராடி போராடி தான் வேலை வாய்ப்பு தரணும். ஒரு உரிமைகளுக்கும் ஒரு தேவைகளுக்கும் நாங்கள் போராட வேண்டும் இருந்தால் இப்படியான கல்வி திட்டமோ இப்படியான ஒரு நிலப்படங்களுக்கு தேவையில்லை. எனவே நாங்கள் இந்த வேலையில்லா பட்டாரிகள் சங்கத்தால் இன்றைக்கு ஒன்று கூடியிருக்கிற நோக்கமே எங்களுக்கு விரைவான வேலையை தாங்கும். இளைஞர்கள் வந்து இளைஞர்களாக இருக்கிற காலப்பகுதியில் தான் அவர்களால் இயலக்கூடிய விஷயங்களை சமூகத்துக்கு ஆற்ற முடியும். இளைஞர்கள் வலிமைக்கு இளைஞர்கள் ஆர்வமுள்ளவர்கள் அவர்களை இந்த சூழ்நிலையில் அரசாங்கம் பயன்படுத்த தவறினால் நாளைக்கு எங்களை சமூகத்தையும் நாட்டையும் நல்ல பாதையில் கட்டியெழுப்பக்கூடிய இளைஞர் அணி ஒன்று இல்லாமல் போயிடும். எல்லாருமே வேலை தேடி வெளிநாட்டு போனால் உள்நாட்டில் உள்ள கட்டமைப்புகளை உள்நாட்டில் உள்ள தேவைகளை யாருமே பூர்த்தி செய்யாத சூழ்நிலை உருவாகும் என்பதை அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்துகிறோம். நாங்கள் பொறுமையாக இன்றைக்கு இதிலிருந்து போராடுறோம். இது அரசாங்கம் செய்யும் முடக்க தவறினால் இந்த அடுத்த கட்ட நடவடிக்கைகள் வந்து எங்களை பொறுமை இழந்து நாங்கள் வேறு வேறு வடிவங்களை போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டியிருக்கும். அது எல்லா சமூகத்தையும் பாதிக்கக்கூடிய நிலைமை வரும். எனவே இந்த நிலைமைகளுக்கு எங்களை தள்ளாமல் நாங்கள் மீண்டும் மீண்டும் உங்கள்கிட்ட திரும்ப திரும்ப போராடி உரிமைகளை பெற்றுக்கொள்ள வேண்டாம் என்ற சூழ்நிலை ஏற்படுத்த வேண்டும் என்றால் நீங்கள் எங்களோட தேவைகளை, எங்களோட நிலைப்பாடுகளை, எங்களோட வேண்டுகோள்களை உங்களோட சபைகளில் ஏற்றுக்கொள்ளுங்கோ. எங்களை சார்ந்த எல்லாருக்குமான வேலைவாய்ப்புகளை கொடுங்கோ. அரசு துறையிலேயோ தனியார் துறையிலேயோ எங்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கப்படுவதில்லை. பட்டதாரிகள் சொன்னால் தனியார் துறையை போனால் உங்களுக்கு அரசாங்கம் மேலுகிற நீங்கள் விட்டு போகிறீங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் இப்படியே ஒரு எங்களை சொன்னால் நாங்கள் எங்கே போகிறது? சுயதொழில் செய்கிறோன்னு சொன்னால் சுயதொழில் செய்கிறதுக்கு கடன் கேட்டால் பேங்கில் வேலை கேட்குறாங்க, வேலை இல்லை, அவள் லோன் தர இயலாது. வயசு போச்சுன்னு சொன்னாலும் லோன் தர மாட்டாங்களாம். அப்போ நாங்கள் ஒரு பக்கத்தாலே நாங்கள் நகர இல்லாமல் இருக்குது. அப்போ எந்த சூழ்நிலையை வந்து அரசாங்கம் தான் எங்களுக்கு தீர்த்து தரணும்.
வெறுமனவே எங்களுக்கான வேலை வாய்ப்பை உறுதிப்படுத்துறதுக்கான ஒரு களமாக நாங்கள் இதை பயன்படுத்தவில்லை. காரணம், எங்களுடைய பட்டதாரியுடைய மனநிலையை கட்டாயம் அரசாங்கம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எங்களுடைய பொருளாதாரமே எங்களுடைய வாழ்வியலை இதெல்லாம் தங்கியுள்ளது. ஆகவே அரசாங்கம் மிகவும் இதில் கரிசனை செலுத்தி தங்களுடைய இந்த தேர்தல் காலங்களை மையமாக வைத்துக்கொண்டு எங்களுக்குடைய வேலைவாய்ப்பை உறுதிப்படுத்தி தர வேண்டும். தங்களுடைய தேர்தல் காலங்களை பயன்படுத்தி எங்களுக்கான வேலைவாய்ப்பை வெறுமனவே உங்களுடைய பிரச்சாரத்துக்கு மாத்திரம் பயன்படுத்தாமல் எங்களுடைய வாழ்வியலுக்கும் வாழ்வாதாரத்துக்குமாக உங்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களை பயன்படுத்த வேண்டும் என்றதையும் கேட்டுக்கொள்கின்றோம். அதோடு சேர்ந்து இங்கே பதாதைகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இறந்தவருடைய என்னது சமாதிகள் உருவாக்கப்பட்டு இருக்கின்றது. ஆகவே அது வெறுமனவே பட்டதாரிகளுடைய சமாதியாக அது இல்லை. காரணம், அது எங்களுடைய கல்வியினுடைய பின்னடைவு. கல்வியை இந்த அரசாங்கம் சீரழிக்கின்றது. அரசாங்கம் வந்து இந்த கல்வியை அழித்துக் கொண்டிருக்கின்றதை நாங்கள் ஆணித்தரமாக எடுத்துக் கொடுக்கின்றோம். இது பட்டதாரிகளுடைய பெருமனவே இந்த பாடை இல்லை, இது கல்வியுடைய பாடை. ஆகவே அரசாங்கம் அவதானித்துக் கொள்ளுங்க. நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் ஒவ்வொருடைய தீர்மானங்களும் எங்களுடைய கல்வியை அடித்து சிக்குநூறாக்கி எங்களுடைய எதிர்காலத்தை இழக்க வைத்துக் கொண்டிருக்கு. ஆகவே ஒட்டுமொத்த மக்கள் அவதானித்துக் கொள்ளுங்க. எங்களுடைய கல்வியை நாங்கள் இழக்கக்கூடாது, எங்களுடைய கல்வியை நாங்கள் அடுத்த இடத்துக்கு கொண்டு போகணும் என்றதுக்காக இந்த போராட்டம் வெறுமனமே எங்களுடைய பட்டதாரி போராட்டமாக இல்லாமல் இதை சமூகமயப்படுத்த வேண்டும். சமூகமயப்படுத்த ஊடாக எங்களுடைய அரசாங்கத்தை தட்டி கேட்டு ஒரு தீர்க்கமான முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும். ஆகவே ஒட்டுமொத்த எங்களுடைய சமூகங்கள் எங்களோடு வந்து எங்களுடைய பிரச்சனையை அவதானித்து எங்களோடு இணைந்து இந்த அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அறவுகள் விடுவதோடும் ரணில் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர்கள் மற்றும் ஏனைய கட்சி உறுப்பினர்கள் இங்கே யாழ்ப்பாணம் வருகிறார்கள். ஆனால் வந்து உங்களுடைய தேர்தலுக்காக ஒரு வாக்கு கேட்கறதுக்கான சந்தர்ப்பத்தை உருவாக்காங்க. இங்கே வரும்போது சில வேளை நாங்கள் இதுக்கு எதிர்ப்பான போராட்டங்களை நடத்தி கொண்டிருப்போம். ரணில் வரும்போது இங்கு ஆணித்தனமான போராட்டம் இடம்பெறும். ஆகவே சில வேளை வடமாகாணம் ரீதியாக வரும்போது அதை நாங்கள் எதிர்க்கிறதுக்கான சந்தர்ப்பம் வரும். ஆகவே நாங்கள் அறவுகோள் விடுகின்றோம். ஒட்டுமொத்த சமூகமும் இதற்கு எதிராக திரள வேண்டும். அதே மாதிரி பட்டதாரி சங்கம் நாங்களும் ரணில் வருவதையும் ஏனைய கட்சிகள் வருவதையும் நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். கட்சிகள் வந்தால் உங்களுடைய வாக்குகளை எங்களுக்கு எதிர்காலத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய வாக்குகளை அளிக்க வேண்டும் என்பதை கூறிக்கொள்கிறோம். ஆகவே ஒட்டுமொத்தமாக 4000 பட்டதாரி இருக்கின்றோம். 4000 பட்டதாரி உங்களுடைய வாக்கு வழங்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுக்கு நீங்கள் தீர்க்கமான முடிவு எங்களுக்கு வழங்க வேண்டும். வழங்கினால் மாத்திரமே எங்களுக்கான வாக்கு உங்கள் பக்கம் வந்து வரும் என்றதை அவதானித்துக் கொள்ளுங்கள். நன்றி.
பட்டதாரிகளை வந்து உருவாக்குகின்ற இந்த அரசாங்கத்திலிருந்து கவனத்தை ஈர்ப்பதற்காக இன்றைய போராட்டத்தை நாங்கள் இன்று மேற்கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டமானது நாட்டில் அனைத்து பகுதிகளிலையும் மேற்கொள்வதற்கு நாங்கள் எல்லாருமே முன்முனைப்போடு இருக்கிறோம். அதோடு வந்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த பட்டதாரிகளை உருவாக்குகின்ற இந்த அரசாங்கமானது பட்டதாரிகளுக்கான வேலை வாய்ப்பு அதற்கான சந்தர்ப்பங்களை கருத்தில் கொண்டு எதிர்வருகின்ற காலங்களில் வந்து பட்டதாரிகளை உருவாக்குவது மிகவும் ஒரு நல்ல ஒரு விடயமாக இருக்கும். ஏனென்று சொன்னால் நாங்கள் ஆரம்ப காலத்தில் வந்து பல்கலைக்கழகம் செல்கின்றது என்று சொன்னால் அது வந்து ஒரு கடினமான ஒரு விடயமாக இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் வந்து பல்கலைக்கழகம் செல்வது என்பது வெறுமனே நாங்கள் ஒரு பீச்சோ அல்லது ஒரு பார்க்குக்கு போகிற மாதிரி எல்லாராலையும் அதை செய்யக்கூடிய ஒரு சாதாரணமான ஒரு விடயமாக போயிட்டு இருக்கு. அரசாங்கத்தின் நோக்கம் வந்து பட்டதாரிகளை உருவாக்குவதாக இருந்தால் அதற்குரிய வேலை வாய்ப்பையும் அவர்கள் உருவாக்கி தர வேண்டும். இலவசமான கல்வியை வழங்கிவிட்டு ஏனைய நாடுகளுக்கு நாம் எமது நாடு கல்வி ரீதியாக வந்து முன்னிலை வகிக்கின்றது, 96% மேற்பட்ட கல்வி வீதத்தை கொண்டிருக்கின்றது என்பது கோஷம் எழுப்புவதில் எந்த ஒரு பயனும் இல்லை. எங்களுடைய நாடு சோமாலியா போன்ற நாடுகளை போன்ற வறிய நாடாகும். எல்லா நாடுகளையும் இப்போ பார்த்தோம்னு சொன்னால் நிறைய நாடுகளில் போராட்டம் நடக்குது. காசா, உக்ரைன் போன்ற நாடுகள் எல்லாம் போராட்டம் நடக்குது. அங்கு வந்து மக்கள் உரிமைக்காக ஆயுத ரீதியாக போராடுகின்றார்கள். ஆனால் மாணவர்களாகிய நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை நாட்டினுடைய முன்னேற்றத்திற்காக போராடுகின்ற எங்களுக்கு எங்களுடைய நாடு வந்து எங்களுடைய இந்த இலங்கை நாடு வந்து ஆதரவை நாட்டு அரசாங்கம் ஆதரவினை தர வேண்டும். இல்லை என்று சொன்னால் இது பல்வேறுபட்ட பிரச்சனைகளை நாளை சமுதாயத்துக்கு உருவாக்கும்.